Modi over coat over கோட்டுன்னு போடுறோமே, இப்போ சொல்றீங்களே, இந்த கோட்டு எதில் தயார் பண்ணுதுன்னு கேட்டுக்காரு. காஸ்ட்லி ட்ரெஸ் போடுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு விமர்சனம்
உண்மை என்ன தெரியுமா? ராகுல் காந்திக்கு இந்தியாவை வழிநடத்தும் திறமை இல்லைங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார். ஒரு பிரதமர் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றது கூட தப்புங்கிறாங்க திமுக. dmk கேவலப்படுத்தினது, dmk அசிங்கப்படுத்தினது congress தான். அதோட கூட்டணி வச்சிருக்கேன். முட்டா பயிலுவங்க சொல்றவன் சொன்னா கேனே எனக்கு. ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தார் கவர்னர், தூக்கி போட்டுச்சு திமுக மந்திரி சபை இந்திரா காந்தி. இன்னைக்கு அவங்களோட சேர்ந்துக்கிட்டு குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க. நீட்டை எதிர்க்கிறது dmk உள்ள எத்தனை பேர் மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்காங்க, அதுக்காக தான் நீட்டை எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்தி பேச்சு எல்லாமே பிணத்தில் தான், ஒரு உளறலின் உச்ச கட்டம்.
ஆ ஆ ஆ
இப்போ பஸ்ஸில் வந்து ஃப்ரீ கொடுத்துருக்காங்க.
ம் ஆமா.
இப்போ என்ன தெரியுமா, ஒருவேளை திமுக நாற்பதுக்கு நாற்பது வந்து வச்சுக்கிங்க, நிச்சயமா அடுத்த சட்டமன்ற தேர்தல் திமுக வராது. இந்த முறை கேரளாவில், பெங்களூரில், தெல் தெலுங்கானா, ஆந்திராவில் மாற்றம் இருக்கும்.
modi நானூறு தொகுதிக்கு வெற்றி பெறுவான்ற கருத்து கணிப்பெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஆப்போசிட் ஆள் இல்லைன்றதுனால.
ஆமாம், அதாவது தலைவர் வந்து வழிநடத்தணும். கொஞ்சம் டிராபேக்ஸ் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. modi சில டிராபேக்ஸ் இருக்கலாம். சுத்த சுயம்பிரகாசம் நான் சொல்ல மாட்டேன். காந்தியே சுத்த சுயம்பிரகாசம் கிடையாது. அவரே சார்புவாக தான் இருந்தார். காமராஜர் ஏறா தான் இருந்தார். அதுக்காக காந்தி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது அல்ல. அதாவது ராகுல் காந்திக்கு இந்தியாவை வழிநடத்தும் திறமை இல்லைங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார். ஆனால் அப்போ அதாவது எதிர்கட்சியில ஒரு சரியான வலுவான வழிநடத்துகிற திறமை உள்ள தன்மை உள்ள தலைவர் இல்லைங்கிறனால கூட modi க்கு ஆதரவு கொடுக்கலாம். இப்போ இந்த கடந்த அஞ்சு வருஷ இதில் எங்கேயாவது தகராறு நடந்துச்சா? ஜாதி பிரச்சனை தகராறு நடந்துச்சா?
சார், மணிப்பூர்ல பெரிய கலவரம் நடந்ததா பேசப்படுது.
ஏன் அது வந்து ஒரு விஷயம், ஒரு சின்ன இடத்துல நடந்த விஷயம் அது.
ம் ம்
ஓவரால் மணிப்பூருங்கிற ஒரு சின்ன மாநிலம்.
ம்
இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துலையோ குஜராத்லேயோ மத்திய பிரதேசத்துலையோ ஏன் ஆந்திராவிலையோ எங்கேயா நடந்துச்சா? ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கூட கூப்பிட்டு இந்த மாதிரி வெயில் அதிகமாக இருக்குது, உடனே எல்லா ஸ்டேட்ஸ்க்காக கூப்பிட்டு அதுக்கு என்ன ஹாஸ்பிட்டல் எல்லாமே பண்ணுங்க இன்னும் சொல்லியிருக்காரு. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தை கவனித்து கொண்டு தன்னோட மக்கள் தன் மக்கள்னு சொல்லி இன்னைக்கு modi கூட்டம் நடத்தியிருக்காரு. அப்போ அதெல்லாம் வந்து திறமை தானே?
ம் ம்
ஒன்றும் இல்லைங்க. ஒரு தகவல் நான் சொல்கிறேன் நேயர்களுக்கு. அவர் வந்து காஸ்ட்லி ட்ரெஸ் போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா, அது ஒரு விமர்சனம்
உண்மை என்ன தெரியுமா? இன்னைக்கு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இந்த modi ஓவர் கோட்டு ஓவர் கோட்டுன்னு போடுறோமே இப்போ சொல்கிறீங்களே, இந்த கோட்டு எதில் தயார் பண்ணுதுன்னு கேட்டுக்காரு. உடனே அந்த பேட்டியாளர் சொல்லியிருக்காரு சில்குன்னு இருக்காரு. அதான் போயிங்க, இது பயன்படுத்தப்பட்ட தண்ணி பாட்டில் இருக்குல்ல, தண்ணி பாட்டில் இருந்து இலை செஞ்சு அது கோட்டு, ஆ மறுசுழற்சி கோட்டு.
மறுசுழற்சி பண்ணி பண்ண போதும்
நான் நினச்சா என்னமோ கோடீஸ்வரன் இப்போ லட்சக்கணக்கில் போட்டிருக்கேன்னு நினச்சிருக்காங்க. நான் இதைத்தான் போட்டிருக்கேன்,
சார். கோர்ட்டு பல கோடின்னு சொன்னாங்களே
அதைத்தான் சொல்கிறேன், இதை சொல்லியிருக்காருங்கிறேன். மோடி எத்தனை பேருக்கு இது தெரியும்?
இப்போதான். நீ
மோடி போட்டிருக்குது வேஸ்ட் பாட்டிலிருந்து செய்யப்பட்ட மறுசுழற்சியில் செய்யப்பட்ட செயற்கைகளை, லீனன் மாதிரி. அப்போது எவ்வளோ தூரம் மக்கள் வந்து அறியாமையாக இருக்காங்க. இது பத்திரிகை மூலமாக தெரிய வந்திருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி தான். அதனால் அவர் வந்து நாட்டு மக்களுக்காக உழைக்கிறாரு. சரி, தமிழகம் நம்மளை தேவையில்லாமல் புறக்கணிக்குதுன்னு சொல்லி அடிக்கடி வர்றாரு. ஒரு பிரதமர் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றது கூட தப்புங்கிறாங்க திமுககாரங்க. ஏன் எலெக்ஷனில் நாம் வேறுன்றணும்னு சொன்னால் அவங்க வரத்தான் செய்வாங்க.
ம் ம்
இப்போ அண்ணா திமுகவை வேண்டாம், நம்ம தனியாக பா பாஜக கூட தனியாக நிற்போம் அப்படின்னு சொல்லி தேர்தல் நிற்காங்கல்ல, அந்த துணிச்சல் கூட திமுகவுக்கு இல்லை இல்லை.
ம் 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 ம்
congress மிஸ்ஸாக கொண்டுச்சு. பின்ன பழைய கதையெல்லாம் ஆரம்பிச்சோன்னா கேவலம். dmk dmk கேவலப்படுத்தினது, dmk அசிங்கப்படுத்தினது congress தான். அதோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதை பேசலாமா?
சார், ஒவ்வொரு காலகட்டமும் கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி அரசியல்
அதான், அதாவது கலைஞர் தெளிவாக சொல்லுவார், அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர அன்பும் இல்லை.
நண்பனும் இல்லை.
ஏன் பாஜக ஆட்சியில் மந்திரி இல்லையா? முரசொலி வேறு மந்திரியாக இருந்தார்ல, ராசா மந்திரியாக இருந்தார்ல, அப்போ மட்டும் பாஜக வந்து பாசிசம் பாசிசங்கிறது இல்லையா? முட்டா பயிலுவங்க சொல்கிறவன் சொன்னால் கேனே எனக்கு. அதாவது நம்ம சொல்கிறது சரியான விஷயமா? பா பாசிசம்னா என்னது? இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு சர்வாதிகார போக்கு, சர்வாதிகார போக்கில் நடத்திட்டு இருக்காங்க.
சர்வாதிகார போக்குல
ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தார் கவர்னர், தூக்கி போட்டுச்சு திமுக மந்திரி சேவை இந்திரா காந்தி. இன்னைக்கு அவங்களோட சேர்ந்துக்கிட்டு குடிச்சு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். அதெல்லாம் விட்டுரு,
சார், congress ஆட்சிக்கு வந்தால் நீட் நாங்கள் வந்து மாநிலங்களுக்கு விலக்களிப்போம்னா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் பொய்ங்க. சுப்ரீம் கோர்ட்லேயே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது.
ம்
ஒரு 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 தேர்வு வைத்து ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது தான் பரீட்சை. அது நீட்டாக இருந்தான்னு பப்ளிக் எக்ஸாமினேஷன் இருந்தானே நீட்டில் ஏங்க இன்னைக்கு அவங்க சொன்னதெல்லாம் பொய்யாயிட்டுங்க. இன்னைக்கு சாதாரண ஆள் பையன், வாட்ச்மேன் பையன் கூட டாக்டர் ஆகிற காரணம் நீட்டு. அதை உள்ளே பூந்தோம்னாக்கா நிறைய மெடிக்கல் காலேஜ் ஓனர்ஸுடைய சதி அது நீட்டை எதிர்க்கிறது.
ம்
dmk எத்தனை பேர் மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்காங்க, அதுக்காக தான் நீட்டை எதிர்க்கிறாங்க. நீட்டை எதிர்க்கிறது நல்லது அல்ல.
சார், ஆனால் நீட்டு படிக்கிறது கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸ் போனால் மட்டும்தான் அவங்களால பாஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க சார்.
அப்படிலாம் ஏங்க படி அது மேயிற ஆடு எங்கே வேணால் மேய்ங்க, புரியுதா உங்களுக்கு? படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவன் எங்கே வேணால் படிப்பான். படிக்கிறது அவன் ஜீன்ஸில் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? படிப்பே வராதுங்கிறான் ஒருத்தன். அவன் நீட்டு வச்சான்னா வைக்காம போறேன் என்ன?
இன்னைக்கு நீட்டு எக்ஸாமில் தேறி நிறைய பேர் டாக்டர் ஆகிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்ங்கிறது போய் இப்போ சர்வசாதாரணமாக அரசாங்க கல்வி கட்டணத்திலே டாக்டர் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்போ அவனெல்லாம் ஓட்டு போடுவான்ல.
ம் bjp க்கு ஓட்டு போடுவாங்க.
ஆ இந்த பிரச்சாரம் போக்குவரத்து நீட்டுங்கிறது ஜென்மத்துக்கு அது ரத்தாகாது.
ம் ம்
ஆமாம், இவரு சொல்கிற பாருங்க, மாநிலங்களுடைய லூசு போய் என்ன மாநிலங்களுடைய, ஏன் மாநிலங்கள் அதிகாரத்தில் தான் இருக்குப்போ போட்டாங்களே கேஸ், எத்தனை கேஸ் போட்டாங்க? சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயிக்க முடியுதா? அப்புறம் சும்மா கொடுமை. அதாவது பிரச்சனை ராகுல் காந்தி பேச்சு எல்லாமே பிணத்தில் தான்.
ஆ ஆ ஆ
ஒரு உளறலின் உச்சை கட்டம். ஏங்க ஒரு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு ஒரு பொம்பளை கொடுத்தாச்சுன்னா சரியா போகுமா? அவளுக்கு வேலை கொடு, அவள் சம்பாதிக்கான சுய தொழில் ஏதாவது பட்டு ஆரம்பி, அதை விட்டு விட்டு ஒரு லட்சம் கொடுக்குறாங்க முடியுமா? அது
சார், அதுமாதிரி பட்டதாரி இளைஞர்களுக்குமே வந்து பணம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு.
எங்கள் வேலையெல்லாம் பட்டது வரைக்கும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம் ம்
அவங்க வேலை செய்கிற வரைக்கும் கொடுக்கலாம். ஏன்னா வேலை இல்லாமல் இருக்காங்க, படிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு படிச்சுட்டு வேலை இல்லாமல் அது தப்பு இல்லை.
பொருளாதார சூழல். ம் ம்
அதுக்கு போய் நீ அதுக்கு பதிலாக வேலை இல்லாதவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுக்கு பதிலாக வேலை வாய்ப்பு உருவாக்கலாம்ல.
வேலை வாய்ப்பு.
அதை செய்யறதை விட்டுட்டு சும்மா நான் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு கொடுக்க போகிறேன் அதை கொடுக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ பஸ்ஸில் வந்து ஃப்ரீ கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம்.
இப்போ என்ன தெரியுமா, பதினஞ்சு பஸ்ஸுக்கு ஒரு பஸ் தான் இலவச பஸ்ஸு.
ஆ
அதனால் பொம்பளைங்க மறந்துட்டாங்க, அவங்க பாட்டு ஏறி காசு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
ஓ
ஒரு திட்டத்தை தொடங்க வேண்டியது, அப்புறம் எப்படி அதை அதை வந்து நிறுத்துறது அப்படின்னு யோசிச்சு ஜியோ போடுறது. இன்னைக்கு மகளிருக்கு மட்டும்னு எத்தனை பஸ் ஓடுது பார்த்தீங்களா இல்லையா? இல்லை இல்லை, அதுதான்.
ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
அப்போது அந்த பெண்களுக்கு என்ன ஆகுனா, முதல்ல ஏழு பஸ் ஓடிச்சு, இப்போ ஒரு பஸ் ஓடுது. அப்போ அவங்களுக்குலாம் அந்த குறை இருக்குமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அது புரிய மாட்டேங்குது அரசாங்கத்துக்கு வந்து அது புரியலை. அது இப்போ இந்த தேர்தலில் புரியும். புரிஞ்ச பிறகு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு திருந்துறதுக்கான வாய்ப்பு வரும். ஒருவேளை திமுக நாற்பதுக்கு நாற்பது வந்து வச்சுக்கிங்க, நிச்சயமாக அடுத்த சட்டமன்ற தேர்தல் திமுக வராது.
ஓ ஓகே சார். அது மாதிரி இன்னொரு இன்னொரு சின்ன கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க, பாஜகவுடைய திட்டங்களா இருக்கட்டும், இல்லை உலக அரங்கில் இமேஜ் உயர்ந்ததாக இருக்கட்டும், எல்லாம் இருந்ததுக்கு அப்புறமும் இந்த தெற்குன்னு இருக்குல்ல சார், இப்போ தமிழ்நாடாக இருக்கட்டும் கேரளாவாக இருக்கட்டும், இந்த பகுதிகளில் ஏன் வந்து தாமரை வந்து மலர்வதில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது காரணம் வந்து அங்கெல்லாம் வந்து நேஷனல் பார்ட்டி கவர்மெண்ட் இருக்குங்க,
ம்
புரியுதா? வந்து அங்கே வந்து எல்லா மாநில கட்சிகளும் டுபுக்குங்கிற புரிஞ்சுக்கிட்டாங்க. லல்லு கட்சியிலேருந்து எல்லா கட்சியும் புரிஞ்சுக்கிட்டான். இப்போவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெஸ்ட் பெங்காலில் புரிஞ்சுக்கிட்டான்ல, அதே மாதிரி இங்கேயும் கூட்டணி கூட்டணின்னு சொல்லிவிட்டு ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர, நீங்கள் வந்து இந்த முறை கேரளாவில், பெங்களூரில், தெல் தெலுங்கானா, ஆந்திராவில் மாற்றம் இருக்கும்.
ம் அதான் நான் அதனால நான் வந்து தமிழ்நாடு கேரளா மட்டும் நான் சொன்னேன். ஏன்னா இவங்க மட்டும்
ஆமாம், தமிழ்நாட்டில் மாற்றம் இருக்கிற பெரிய மாற்றம் இருக்குதுங்கிறதுன்னு சொன்னால் அது என்னென்னமே ஏமாற்றிக்கிட்டு இருக்குது.
வாய்ப்பு கம்மி. ம் ம்
மாற்றம் இருக்கும், மாற்றத்துக்கான அறிகுறி இருக்கும்.
ம் ம் Okay okay okay.
ஆனால் அங்கே மாற்றமே இருக்கும்.